neutron நட்சத்திர கண்காணிப்புகள் கற்பனையான ஐந்தாவது விசையை நிராகரிக்கின்றன. நவம்பர் பதினெட்டாம் தேதி பிசிக்கல் ரிவ்யூ லெட்டர்ஸ் இதழில் வெளியிடப்பட்ட புதிய ஆய்வு, இயற்கையின் கற்பனை ஐந்தாவது அடிப்படை விசை இருப்பதற்கான இதுவரை மிகவும் கடும் கட்டுப்பாடுகளை neutron நட்சத்திரங்களின் குளிர்வு கண்காணிப்புகள் மூலம் நிர்ணயித்துள்ளது. டிஇஎஸ்ஒய், இத்தாலிய தேசிய அணுக்கரு இயற்பியல் நிறுவனம், சிட்னி பல்கலைக்கழகம் மற்றும் பதுவா பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் குழு, மேக்னிஃபிசன்ட் செவன் எனப்படும் தனிம neutron நட்சத்திரங்களிலிருந்து நான்கையும், பிஎஸ்ஆர் ஜே சுழியம் ஆறு ஐந்து ஒன்பது என்றும் அழைக்கப்படும் புல்சரையும் ஆய்வு செய்து புதிய விசையை முன்வைக்கும் ஸ்கேலார் துகள்கள் காரணமாக தோன்றக்கூடிய விசித்திரமான குளிர்வு அடையாளங்களை தேடியது. ஆனால் எந்தவிதமான அசாதாரணமான சக்தி இழப்பும் கண்டறியப்படாததால் ஸ்கேலர் நியூக்ளியான் இணைப்புகளுக்கான வலிமை சுமார் ஐந்து பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு அளவுக்கு இருக்கலாம் என்பதை அவர்கள் நிராகரித்தனர். இது சூப்பர்நோவா கண்காணிப்புகள் முன்பு அளித்த எல்லைகளை விட சுமார் நான்கு மடங்கு அதிக கடுமையான வரம்பாகும். மனித தலைமுடியின் அகலத்தை விட குறைவான தூரத்தில் ஒரு புதிய விசை செயல்பட்டாலும் அதை கண்டுபிடிக்க சிறந்த கருவி விண்வெளி பொருட்களின் கண்காணிப்புகள்தான் என்பதை எங்கள் ஆய்வு வெளிப்படுத்தியது என இத்தாலியின் எடோஆர்டோ விடக்லியானோ கூறினார். ஸ்கேலார் துகள்கள் என்பது ஸ்டாண்டர்ட் மாடல் விரிவாக்கங்களில் கணிக்கப்பட்ட புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் போன்ற நியூக்ளியான்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய கற்பனை துகள்கள். இவை இருந்தால் சமசீர்மை கோட்பாடு மற்றும் காந்த விசையின் எதிர் வரிசை சட்டம் ஆகிய இரண்டு அடிப்படை விதிகளையும் மீறும். அவற்றின் கண்டுபிடிப்பு இருண்ட பொருள் உட்பட துகள் இயற்பியலின் பல புதிர்களுக்கு புதிய மாற்றங்களை தரும். ஆராய்ச்சி குழு பிறப்பு முதல் தற்போதைய வயது வரை neutron நட்சத்திரங்கள் எவ்வாறு குளிர்கின்றன என்பதை அனைத்து அறியப்பட்ட குளிர்வு செயல்முறைகளையும் ஸ்கேலார் துகள்கள் வெளியேற்றம் ஏற்படும் வாய்ப்பையும் சேர்த்து கொண்ட மேம்பட்ட சோதனை கணக்கீடு கணக்கீடுகளின் மூலம் கண்காணித்தது. neutron நட்சத்திரம் என்பது காலப்போக்கில் மெதுவாக குளிரும் ஒரு சூடான உணவைப் போன்றது. புதிய துகள்கள் இருந்தால் அது இன்னும் வேகமாக குளிரும் என்று விடக்லியானோ விளக்கினார். ஆய்வில் பரிசோதிக்கப்பட்ட neutron நட்சத்திரங்கள் எந்தவித அசாதாரண வேக குளிர்வும் காட்டாததால் ஸ்கேலார் தொடர்புகளுக்கான இவ்வாறு கடுமையான வரம்புகளை அமைக்க முடிந்தது. இணை ஆசிரியர் அலெசாண்ட்ரோ லெல்லாவின் வார்த்தைகளில், ஐந்தாவது விசை இருந்தாலும் அது neutron நட்சத்திரங்களின் பரிணாமத்தில் காணப்படும் சாதாரண மாற்றங்களைத் தொந்தரவு செய்யாத அளவுக்கு மிகக் குறைவான வலிமை கொண்டிருக்க வேண்டும். புதிய ஆய்வின்படி இவ்வரம்புகள் ஸ்கேலார் துகள்களின் அறியப்பட்ட அனைத்து கட்டுப்பாடுகளையும் ஆறு மடங்கிற்கும் அதிகமான துகள் மாசு பகுதி முழுவதும் மீறுகின்றன. இவை ஹிக்ஸ் போர்ட்டல் மாடல்கள் மீதும் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்கின்றன. இதில் ஸ்கேலர் ஹிக்ஸ் கலப்பு கோணமானது sine theta lesser than or equal to ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்று என கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நியூட்ரான்கள் நட்சத்திரங்களின் உள்ளமைவு தொடர்பான இயற்பியல் இன்னும் முழுமையாக புரியப்படவில்லை என லெல்லா கூடுதலாகச் சொன்னார். எதிர்கால வானியல் கண்காணிப்புகள் சில ஆச்சரியங்களைக் கொண்டிருக்கலாம். neutron நட்சத்திர தரவுகளில் புதிதாக கண்டுபிடிக்கப்படும் எந்த ஒரு நிகழ்வும் கூட பிரபஞ்சத்தின் மிக ஆழமான மர்மங்களுக்கு புதிய விளக்கங்களை தரக்கூடும்.